பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் வினா எண் ஒன்று. பின்வரும் சமன்பாடுகளை தீர்க்க. சப்டிவிஷன் ஒன்று, சைன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் அஞ்சு சைன் எக்ஸ் ப்ளஸ் நாலு is equal to zero. Y equal to sine x என்க. ஒய் ஸ்கொயர் என்ன வரும்னா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணோம்னா y square equal to sine square x. Sine ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு சைன் எக்ஸுக்கு பதிலாக ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா நாலு வரணும், கூட்டுனா மைனஸ் அஞ்சு வரணும். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ரெண்டு காரணியுமே மைனஸில் வரணும். எப்படி பிரிக்கலாம்னா ஒன்று இன்ட்டு நாலு நாலு, ஒன்று நாலு அஞ்சு. ஒய் மைனஸ் வரணுங்கிறனால ஒய் மைனஸ் ஒன்று ஒய் மைனஸ் நாலு is equal to zero. Y minus ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ அல்லது ஒய் மைனஸ் நாலு is equal to zero. Y equal to ஒன்று அல்லது ஒய் ஈக்குவல் டு நாலு. ஒய்ன்னு நம்ம எதை எடுத்துருக்குறோம் அப்படின்னா ஒய்ங்கிறது சைன் எக்ஸ். அதனால் sine x is equal to ஒன்று, சைன் எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. இது தேவையில்லை, இதை மட்டும் எடுத்துக்கிறோம். சைன் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுங்கிறது சைனோட எந்த மதிப்புக்கு வரும்னா சைன் தொண்ணூறு. Therefore x is equal to n pi plus தொண்ணூறுங்கிறதுக்கு பதிலாக பை பை ரெண்டு. சைன் டேன் வந்தால் என் பை சேர்க்கணும், காசு வந்ததுன்னா டூ என் பை சேர்க்கணும். என் எதுலேருந்து எடுத்துருக்கிறோம்னா n belongs to Z. Sine எக்ஸோட மதிப்பு எப்பயுமே மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் நடுப்புற தான் வரணும். அதனால் இந்த ஆன்சரை நம்ம ஒமிட் பண்ணிடுறோம், இதை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். சைன் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுங்கிறத மட்டும்தான் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். பன்னெண்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் எட்டு எக்ஸ் is equal to இருபத்தொம்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு. இந்த ரெண்டு உறுப்பையும் எல்ஹெச்எஸ் கொண்டு வந்துடும். பன்னெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் இருபத்தொம்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு எக்ஸ் மைனஸ் நாலு இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் நாலு is equal to zero. பன்னெண்டு மைனஸ் இருபத்தி ஒம்பது எட்டு நாலு ரெண்டு எடுத்துக்கிறோம். பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தொம்போதில் இருபத்தி நாலு கழிச்சிட்டோம்னா மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஐ ரெண்டு மைனஸ் பத்து, மைனஸ் பத்தில் எட்டு போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாலு, ஜீரோ வந்துட்டா. அப்போ எக்ஸ் is equal to ரெண்டுங்கிறது ஒரு காரணி. பெருக்குனா மைனஸ் இருபத்தி நாலு, கூட்டுனா மைனஸ் அஞ்சு, ரெண்டுமே மைனஸாக இருக்குது. இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால பெரிய எண்ணுக்கு மட்டும் மைனஸ் போடணும், சின்ன எண்ணுக்கு ப்ளஸ் போடணும். எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு, மைனஸ் எட்டில் மூணு போயிடுச்சுன்னா மைனஸ் அஞ்சு. இங்கே பன்னெண்டு இருக்கிறதுனால பை பன்னெண்டு, இங்கேயும் பை பன்னெண்டு போட்டுக்கோம். அதாவது எக்ஸு மைனஸ் எட்டு பை பன்னெண்டு, இன்னொன்று எக்ஸு ப்ளஸ் மூணு பை பன்னெண்டு is equal to zero. X minus எட்டு பை பன்னெண்டு சீக்குவல் டு ஜீரோ அல்லது எக்ஸு ப்ளஸ் மூணு பை பன்னெண்டு is equal to zero. X is equal to எட்டு பை பன்னெண்டு அல்லது x is equal to minus மூணு பை பன்னெண்டு. இதை நாலால் அடித்தா ரெண்டு நான்கு எட்டு, முன்னாங்கு பன்னெண்டு. மூணால் அடித்தோம்னா ஒரு மூணு மூணு, நா மூணு பன்னெண்டு. அப்போ தீர்வு என்னன்னா எக்ஸோட மதிப்பு ஏற்கனவே ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டு, ரெண்டு பை மூணு, ஒன்று பை நாலு மைனஸில், அவ்வளோதான். வினா எண் இரண்டு, விகிதமுறு மூலங்கள் உள்ளதா என ஆராய்க. சப்டிவிஷன் ஒன்று, ரெண்டு x cube minus x square minus ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இதை பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துப்போம். P of x equal to ரெண்டு x cube x square minus one. எக்ஸுக்கு பதிலாக முதல்ல ஒன்று கொடுப்போம். ரெண்டு இன்ட்டு ஒன்று கியூப் ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ஒன்று கியூப் ஒன்று தான், ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான். அப்போ மொத்தத்தில் நமக்கு என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. அப்போ ஒன்று என்பது ஒரு காரணி. ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மைனஸ் ஒன்று, ஏன்னா எக்ஸ் உறுப்பு இல்லைல்ல, அதனால் ஜீரோ. இதை எதால் வகுக்கிறோம்? ஒன்றால் வகுக்கிறோம். ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஒன்று, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று zero. X is equal to ஒன்றுங்கிறது ஒரு காரணி, ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். மீதி இருக்கிறத எப்படி எழுதலாம்? ரெண்டு x square plus x plus ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. மீதி இருக்கிறத எப்படி எழுதலாம்? பெருக்குனா ரெண்டு, கூட்டுனா ஒன்று, அதுமாரி கண்டுபிடிக்க முடியாது. ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். X is equal to minus b plus or minus root of b square minus நாலு ஏசி பை ரெண்டு ஏ. இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து ஏ ஈக்குவல் டு ரெண்டு, பி ஈக்குவல் டு ஒன்று, சி ஈக்குவல் டு ஒன்று. இது அப்படியே இதில் அப்ளை பண்ணுவோம். X is equal to minus b, பிக்கு பதிலாக ஒன்று, மைனஸ் ஒன்று plus or minus root of b square, b ஸ்கொயர்னால் ஒன்று ஸ்கொயர் ஒன்று, மைனஸ் நாலு ஏசி, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் எட்டு பை ரெண்டு ஏ, ரெண்டு இன்ட்டு ஏக்கு பதிலாக ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. இதை சுருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட்டுக்குள்ளே மைனஸ் ஏழு.
பை நாலு. இது ஒரு விகிதமுறு எண் அல்ல. அப்போ நம்ம கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு விகிதமுறு எண் மூலம் ஒன்று மட்டும்தான். Therefore x is equal to ஒன்று என்பது மட்டுமே விகிதமுறு மூலம் ஆகும். அவ்வளோ. சப்டிவிஷன் ரெண்டு, எக்ஸ் பவர் எட்டு மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று is equal to zero. முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிறத எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிப்போம். எக்ஸுக்கு பதிலாக ஒன்று ஒன்று கொடுத்தா ஒன்னோட பவரில் எட்டு, ஒன்னோட பவர் எட்டு ஒன்று தான். மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று மூணு ப்ளஸ் ஒன்று, மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு வரும். மைனஸ் ஒன்றுங்கிறது not equal to zero. அதனால் ஒன்றுங்கிறது மூலம் கிடையாது, ஒன்று என்பது மூலம் அல்ல. அடுத்தது மைனஸ் ஒன்று எடுத்துப்போம். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று கொடுத்து அடுக்கு இரட்டைப்படைங்கிறதுனால அது ப்ளஸ் ஒன்று ஆகிடும். இங்கே மைனஸ் ஒன்று கொடுத்தோம்னா மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று கூட்டுனா அஞ்சு. இதுவும் not equal to zero. அதனால் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறதும் மூலம் கிடையாது. இப்போ ஒன்றும் கிடையாது மைனஸ் ஒன்றும் கிடையாதுன்னா இதற்கு விகிதமுறு மூலங்களே கிடையாது. ஒன்று மற்றும் மைனஸ் ஒன்று. எனவே கொடுக்கப்பட்ட சமன்பாட்டிற்கு விகிதமுறு மூலங்கள் கிடையாது. அவ்வளோதான். பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் வினாயன் மூணு தீர்க்க. எட்டு எக்ஸ் பவர் மூணு பை ரெண்டு என் மைனஸ் எட்டு எக்ஸ் பவர் மைனஸ் மூணு பை ரெண்டு என் ஈக்குவல் டு அறுபத்தி மூணு. எட்டு எக்ஸ் பவர் மூணு பை ரெண்டு என் மைனஸ் இந்த பவர் என்ன செய்யறோம், கீழே இறக்கிறோம். எக்ஸ் பவர் ப்ளஸ் மூணு பை ரெண்டு என் சீக்குவல் டு அறுபத்தி மூணு. எக்ஸ் பவர் மைனஸ் மூணு பை என்னங்கிறது கீழே வந்துடுது, கீழே வந்தால் ப்ளஸ் ஆகிடும். Y equal to x power அடுக்கில் மூணு பை ரெண்டு என் அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஒய்க்கு பதிலாக. இப்போ சமன்பாடு என்ன வரும்? எட்டு இதுக்கு பதிலாக ஒய் மைனஸ் எட்டு வகுத்தல் ஒய் சீக்குவல் டு அறுபத்தி மூணு. ஒய்யால் பெருக்கிறோம், எல்லாத்தையும் பெருக்கணும்னா ஒய் ஸ்கொயர் எட்டு ஒய் ஸ்கொயர், ஒய்யால் பெருக்கிறப்ப ஒய் ஒய் கேன்சல் ஆகிடும், வெறும் எட்டு வரும். இங்கே ஒய்யால் பெருக்கிறப்ப அறுபத்தி மூணு ஒய், அறுபத்தி மூணு ஒய்யை எல்ஹெச்எஸ் கொண்டு வந்துடும். எட்டு ஒய் ஸ்கொயர் அறுபத்தி மூணு ஒய் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் அறுபத்தி மூணு ஒய் மைனஸ் எட்டு சீக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா மைனஸ் அறுபத்தி நாலு, கூட்டுனா மைனஸ் அறுபத்தி மூணு. இப்போ ஒன்று இன்ட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலில் ஒன்றை கழிச்சிட்டோம்னா அறுபத்தி மூணு. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால பெரிய எண்ணுக்கு மைனஸ் கொடுக்கணும், அதனால் மைனஸ் அறுபத்தி நாலு. இங்கே எட்டு ஒய் இருக்கா, அதனால் பை எட்டு பை எட்டு. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதுறோம். ஒய் ப்ளஸ் ஒன்று பை எட்டு இன்ட்டு ஒய் மைனஸ் அறுபத்தி நாலு பை எட்டு is equal to zero. Y plus ஒன்று பை எட்டு சீக்குவல் டு ஜீரோ அல்லது ஒய் மைனஸ் அறுபத்தி நாலு பை எட்டு is equal to zero. Y is equal to minus ஒன்று பை எட்டு. இது அந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஆகிடும். இது ஒய் ஈக்குவல் டு ஓர் எட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. இதையும் இதையும் அடிச்சிட்டோம்னா மைனஸ் எட்டுன்னு வரும். மைனஸ் எட்டு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் எட்டு. ஒய்யோட மதிப்பு மைனஸ் ஒன்று பை எட்டு, ஒய்யோட மதிப்பு எட்டு அப்படின்னு ரெண்டு மதிப்பு வருது. முதல்ல மைனஸ் ஒன்று பை எட்டு எடுத்துப்போம். ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று பை எட்டு. ஒய்ன்னு நம்ம எதை எடுத்துருக்குறோம்? எக்ஸ் பவர் மூணு பை ரெண்டு என். எக்ஸோட அடுக்கில் மூணு பை ரெண்டு என் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று பை எட்டை வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு மூணு தடவை எழுதலாம், ரெண்டு cube is equal to minus ஒன்று பை ரெண்டு அடுக்கில் மூணு. ஒன்று பை மூணால் அடுக்க பெருக்கும்போது இந்த இடத்துல நமக்கு மீதி என்ன இருக்கும்னா எக்ஸோட அடுக்கில் ஒன்று பை ரெண்டு என் இருக்கும். இந்த இடத்துல வந்து மூணு மூணு கேன்சல் ஆகிடுது, மீதி மைனஸ் ஒன்று பை ரெண்டு இருக்கும். X is equal to minus ஒன்று பை ரெண்டு, இங்கே இருக்கிற ஒன்று பை ரெண்டு என் ஆர்ஹெச்எஸ் போகும்போது ரெண்டு என்னு வரும். அடுக்கு ரெட்டப்படையில் இருக்கிறதுனால இந்த மைனஸ் என்ன ஆகிடும்னா ப்ளஸ் ஆகிடும். அதனால் ப்ளஸ்ஸு ஒன்று பை ரெண்டு அடுக்கு ரெண்டு n. X is equal to ஒன்று பை இந்த ரெண்டு பவர் ரெண்டு என் இருக்குல்ல, அதை ரெண்டு ஸ்கொயர் அடுக்கு n. X is equal to ஒன்று பை ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலோட அடுக்கில் என், ஒன்று பை நாலு பவர் என். அடுத்தது ஒய் is equal to எட்டுன்னு எடுத்துப்போம். ஒய்யோட மதிப்பு என்னென்னா எக்ஸ் பவர் மூணு பை ரெண்டு, ஒய்க்கு பதிலாக எக்ஸோட அடுக்கில் மூணு பை ரெண்டு என் சீக்குவல் டு எட்டு. எட்டுங்கிறத ரெண்டு கியூப் கனம் மூலம், அதாவது ஒன்று பை மூணால் அடுக்க பெருக்கும்போது எக்ஸோட அடுக்கில் ஒன்று பை ரெண்டு என் சீக்குவல் டு இங்கே ஒன்று பை மூணால் பெருக்கும்போது மூணு மூணு கேன்சல் ஆகிடும், வெறும் ரெண்டு தான் இருக்கும். எக்ஸ் is equal to இந்த ஒன்று பை ரெண்டு என் அந்த பக்கம் போகும்போது தலைகீழ மாறும். அதாவது ரெண்டோட அடுக்கில் ஒன்று பை ரெண்டு என்கிறது ரெண்டு என் ஆகிடும். ரெண்டு எண்ணை என்ன செய்யலாம்னா ரெண்டு ஸ்கொயர் என், ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு, நாலோட அடுக்கில் என். இதுதான் ஆன்சர்.
தீர்வு ஒன்று பை நாலோட அடுக்கில் என், இன்னொன்று நாலு பவர் என், அவ்வளோதான்.